மகளிர் உரிமை, உலக மகளிர் நாள், அத்துடன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அரசியல் வெள்ளி விழா மாநாடு. சொல்ல போனால் கட்சியின் சார்பிலே பிரமாண்டமாக அந்த மாநாட்டை நாம் ஒருங்கிணைத்திருக்க வேண்டும். வெள்ளி விழா மாநாடு என்ற பெயரிலேயே தனியே ஒரு நிகழ்ச்சியை நாம் ஒருங்கிணைத்திருக்க வேண்டும். வெல்லும் ஜனநாயக மாநாட்டின் ஒரு அங்கமாக அதை நாம் இணைத்துக் கொண்டோம். அந்த குறையை தீர்க்கிற வகையில் மகளிர் விடுதலை இயக்கம் கட்சியின் வெள்ளி விழா மாநாடு என்று இதை பிரகடனம் செய்து தேர்தல் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் வெள்ளி விழா மாநாடு என்று ஒருங்கிணைத்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் என்கிற பெயரிலே நாம் இயங்கத் தொடங்கி 34 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்து 25 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பை நான் ஏற்றபோது தேர்தல் அரசியல் வேண்டாம் என்கிற அடிப்படையில் தான் மதுரை மற்றும் மதுரையை சுற்றியுள்ள மாவட்டங்களில் மக்களை சந்தித்து அமைப்பாக்குகிற முயற்சியில் ஈடுபட்டோம். தேர்தல் பாதை திருடர் பாதை என்று முழங்கக்கூடிய அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் இயக்கமாக இருந்த காலத்திலே நாம் தேர்தல் அரசியலே வேண்டாம் என்ற முடிவில் உறுதியாக இருந்தோம். அப்படி ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். பகலெல்லாம் நான் அரசு ஊழியராக பணியாற்றுவேன். மாலை 6 மணிக்கு மேல் விடுதலை சிறுத்தையாக களமாடுவேன். மதுரையை ஒட்டியுள்ள கிராமங்களுக்கு செல்வது, மக்களை சந்திப்பது, அங்குள்ள மக்களின் பிரச்சனைகளை கேட்பது, தெருவிலே கூட்டி வைத்து உட்கார வைத்து தெருவிளக்கு வெளிச்சத்திலே அனைவரையும் அமர வைத்து அவர்களிடம் நின்று நான் உரையாற்றுவது உண்டு. நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கண்ட கனவை நனவாக்க வேண்டும். அதற்கு அரசியல் விழிப்புணர்வு தேவை என்கிற அடிப்படையிலே நான் தோழர்கள் அழைக்கிற அழைப்புக்கு ஏற்ப, இழுக்கிற இழுப்புக்கு ஏற்ப லாரிகளில் ஏறி கிராமங்களுக்கு செல்வது, பிறகு நடந்தே மதுரைக்கு வருவது, நள்ளிரவுக்கு மேல் பேருந்து வசதி இருக்காது. இப்படி 90, 91 அந்த காலகட்டங்களில் என்னுடைய பொது வாழ்க்கை பயணம் தொடங்கியது. பொது வாழ்க்கையிலே ஈடுபடுவது பதவிக்காக என்கிற நிலை இல்லாமல், பொது வாழ்க்கையிலே ஈடுபடுவது சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்கிற கனவுகளே இல்லாமல், ஈழ விடுதலைக்காக போராடுகிற விடுதலை புலிகளைப் போல் இல்லாவிட்டாலும் கூட குடும்பம், பெண்டு, பிள்ளை என்கிற வளையங்களை தாண்டி மக்களுக்காக ஏன் நாம் போராடக்கூடாது, பணியாற்றக்கூடாது என்கிற அந்த புரிதலோடு தான் நான் இளைஞர்களை தம்வயப்படுத்தினேன். கிராமம் கிராமமாக சென்று மக்களை சந்தித்து பேசினேன். விடிய விடிய நான் நடந்தே வந்து மறுபடியும் அரசு பணிக்கு தயாராவேன். இரவெல்லாம் கண்டன சுவரொட்டிகளை ஒட்டுவது, விடிய விடிய சுவரொட்டிகளை பேருந்துகளில் ஒட்டுவது, அதன் பிறகு தங்கியிருக்கும் அறைக்கு சென்று குளித்து முடித்து உடை மாற்றிக் கொண்டு ஒரு சைக்கிளிலே விரைந்து நான் அலுவலகம் சென்று கையெழுத்திடுவேன். அங்கே தேடி வருவார்கள். மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், சிவகங்கை இந்த மாவட்டங்களை சார்ந்த மக்கள், பாதிக்கப்படுகிற, பல வகையிலும் பாதிக்கப்படுகிற மக்கள் நான் வேலை செய்யக்கூடிய அலுவலகத்தை தேடி வருவார்கள். அவர்கள் அனைவரையும் நான் வெளியே ஒரு மரத்தின் நிழலில் நில்லுங்கள் என்று சொல்லி வைப்பது வழக்கம். அங்கே ஒரு கரும்புச்சாறு கடை உண்டு. அந்த கடைக்காரர்களிடம் என்னை தேடி வருகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு கரும்புச்சாறு கொடுத்து விட்டு நோட்டிலே எழுதி வை, உனக்கு நான் பின்னால் தருகிறேன் என்று சொல்லி வைப்பேன். என்னுடைய வேலையை முடித்துவிட்டு இடையிடையே வெளியே வந்து மக்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டு அவர்களுக்கு வழிகாட்டுவதுதான் என் தொடக்க கால பணி. எந்த நோக்கமும் கிடையாது. எம்எல்ஏ ஆக வேண்டும் என்று ஆசையோ, எம்பி ஆக வேண்டும் என்று ஆசையோ, பதவி பவிசு கிடைக்கும் என்கிற கனவோ கற்பனையோ துளியும் இல்லாத காலம் அந்த காலம். அரசு பணியில் இருந்து கொண்டே அப்போது நான் பெற்ற சம்பளத்தை கொண்டு சுவரொட்டி அடிக்கவும், துண்டறிக்கைகள் அச்சிடவும், போராட்டங்களை நடத்துவதற்கான செலவுகளை சமாளிக்கவும், நான் தங்கியிருந்த அறைக்கு வாடகை தரவும், என்னை தேடி வருகிற அனைவருக்கும் சமைத்து தரவும், அப்படி அந்த சம்பளத்தை நான் முழுமையாக பயன்படுத்திக் கொண்டேன். ஊர் புதிது, மண் புதிது, மக்கள் புதிது, அந்த சூழல் புதிது, யாரும் தெரிந்த முகமில்லை, பழகிய முகமில்லை. என்னுடைய 27 வயது வரையில் நான் சென்னையிலேயே இருந்து பழக்கப்பட்டு விட்டேன். 17 வயதில் சென்னைக்கு வந்தேன். 27 வயது வரையில் சென்னையில் இருந்து மாநில கல்லூரியிலே பட்டம் பயின்றேன். சென்னை பல்கலைக்கழகத்திலே முதுகலை பயின்றேன். சென்னை சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்றேன். அதன் பிறகு எனக்கு அரசு வேலை வாய்ப்பு கிடைத்தது. அதையொட்டி மதுரைக்கு போனவன் தான் இப்படி என் வாழ்க்கை மாறி போனது. தலித் என்கிற சொல்லுக்கு அர்த்தம் தெரியாத போது அம்பேத்கரை தெரியும், தலித் அரசியல் தெரியாது, தலித் இலக்கியம் தெரியாது, தலித் பண்பாடு தெரியாது, தலித் கலை தெரியாது, தலித் விடுதலை தெரியாது. தோழர்களே, அப்படி தொடங்கிய என் தொடக்க கால வாழ்வு தேர்தல் அரசியல் வேண்டாம் என்று தீர்க்கமாக முடிவெடுத்த வாழ்வாகத்தான் இருந்தது. இந்த எளிய மக்களுக்கு எதிராக இழிவுகளும் வன்கொடுமைகளும் ஒரே நேரத்தில் இந்த சமூகத்தில் தொடர் தாக்குதல்களாக இருந்து வந்தன. ஒப்பீட்டளவிலே வட மாவட்டங்களில் இல்லாத அளவுக்கு தென் மாவட்டங்களில் காண முடிந்தது. சாதியை சொல்லி இழிவு செய்கிறான் என்பதை கடந்து தெருவுக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்துகிறான், படுகொலை செய்கிறான், சொத்துக்களை சூறையாடுகிறான், கணவன் முன்னால் மனைவியை மானபங்கப்படுத்துகிறான், பிள்ளைகளை அடிக்கிறான், வயது முதிர்ந்தவர்களை தாக்குகிறான், காட்டுமிராண்டித்தனமான வன்முறை வெறியாட்டங்கள் நடக்கின்றன. அரசு, காவல்துறை, வருவாய்த்துறை கைகட்டி நின்று வேடிக்கை பார்க்கிறது. லேசாக திமிரினால் கூட திமிருகிற பாதிக்கப்பட்டவர்கள் மீதே வழக்கு போடுகிற வன்கொடுமை, அரச வன்கொடுமை தலைவிரித்தாடியது. இதையெல்லாம் கண்டு பொறுக்க முடியாத நாம் அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்று முழங்க தொடங்கினேன். காவல்துறையாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உன் மீது தாக்குதல் தொடுக்கிற போது நீ ஏன் பயந்து பின்வாங்கி ஓடுகிறாய்? உன் தெருவுக்குள்ளே 10 பேர் நுழைந்து உன் குடிசைகளை கொளுத்து விட்டு சிராய்ப்பு இல்லாமல் போகிறானே, அது ஏன்? எப்படி? ஏன் அதையெல்லாம் நீ வேடிக்கை பார்க்கிறாய், பின்வாங்கி ஓடுகிறாய் என்று நான் ஆவேசப்பட்டேன்.
எரிமலையாய் குமுறி எழுந்தேன். என் வசனங்களை அல்லது வாசகங்களை பார்த்த தம்பிகள், ஆடு மாடு மேய்ப்பவர்கள், தென்னை மரம் ஏறி சுத்தம் செய்கிறவர்கள், கட்டிட வேலை செய்கிறவர்கள், கம்பி கட்டுகிறவர்கள், கொத்தால் சித்தால் வேலை செய்யக்கூடியவர்கள், விவசாய கூலிகளாக இருந்தவர்கள் என்னை தேடி வந்தார்கள், நாடி வந்தார்கள். இந்த பிரச்சனைகளை சொன்னார்கள். நான் எழுதி கொடுக்கிற அந்த வாசகங்களை சுவரொட்டிகளாக அச்சிட்டு ஒட்டினார்கள். போய் அடிச்சு ஒட்டுன்னு சொல்ல மாட்டேன், நானே போய் பிரஸ்ல இருந்து அந்த வாசகத்தை அடிச்சு இப்படிதான் சுவரொட்டி வடிவமைக்கணும், இப்படி எழுத்துக்கள் இருக்க வேண்டும், இந்த முழக்கம் இப்படி இருக்க வேண்டும், இந்த பங்க்சுவேஷன் இப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் விடிய விடிய நானே அந்த அச்சகத்தில் இன்று அந்த வேலையை பார்ப்பேன். விடியற்காலை 2 மணிக்கு சுவரொட்டிகள் கிடைக்கும். அதன் பிறகு பசையை காய்ச்சி எடுத்துக்கொண்டு மதுரை வீதிகளில் வீதி வீதியாக சென்று ஒட்டுவோம். ஓடுகிற பேருந்துகள் 6 மணிக்கு மேல் 8 மணி வரையில் ஓடுகிற பேருந்துகளில் அதை ஒட்டுவோம்.